இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மக்களுடைய நம்பிக்கையை இழந்தவர்கள் பீகார் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
मतदाताओं की संख्या लगभग 7.42 करोड़ है, जिसमें कि मेल 3.92 और फीमेल 3.5 करोड़ हैं। मतदाताओं की संख्या लगभग
7.42 crores है।
இதுதான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயம். முதல்ல ஒரு செய்தியை சொல்கிறேன். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தீபங் பட்டாச்சாரியா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. என்ன செய்தி அப்படின்னா, SIR பட்டியல் தயாரித்ததற்கு பிறகு தேர்தல் ஆணையம் இறுதியாக வாக்களிப்பதற்கு தகுதியானவர்கள் எத்தனை பேர் என்கிற ஒரு விஷயத்தை ஞானேஷ்குமார் சொல்றார். அது எவ்வளவு அப்படின்னா, பீகாரில் 7,46,00,000 பேர். அதில் நல்லா கேட்டுங்க, 7,46,00,000 பேர் வாக்களிக்க தகுதியானவர்கள். வாக்களித்தவர்கள் அதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 7,45,00,000 பேர். 7,46,00,000 பேர் வாக்காளர்களாக இருக்கக்கூடிய இடத்துல 7,45,00,000 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். மொத்த வாக்கு சதவீதம் என்பது 66.9. பித்தலாட்டம் புரியுதா உங்களுக்கு? திரும்பவும் சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப இதை சொல்ல வேண்டியது இருக்கு. மொத்த வாக்காளர்கள் பீகார்ல SIRக்கு பிறகு 7,46,00,000, வாக்களித்தவர்கள் 7,45,00,000. சதவீத கணக்குப்படி பார்த்தால் 66.9%. இப்போ நமக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, 66.9%னா 4 கோடியே சொச்சம் மக்கள் தான் வாக்களித்திருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் சொல்கிறது 7,45,00,000 பேர் வாக்களித்திருக்கிறார்கள் என்று. இதை சொல்லும்போது இதை பற்றி பேசுவதற்கோ இதை பற்றி எழுவதற்கோ இந்த நொடி வரையிலும் இந்தியாவில் ஒரு ஊடகம் கூட தயாராகவில்லை என்பதுதான் மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயம். எப்படி ஊடகங்கள் எப்படி விலை போயிருக்கின்றன என்பதை பாருங்கள். இது ஒன்று. கூடுதலான ஒரு செய்தி என்னன்னா, 66.9% தான் பதிவாகியிருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லும்போது பீகார்ல 3 கோடிக்கும் அதிகமான வாக்குகள் கூடுதலாக பதிவாகி இருக்கிறது. யார் போட்டா? 3 கோடி வாக்குகள் அதிகமாக பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய கட்சியாக இன்றைக்கு அதிகமான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய, அதிகமான வாக்குகளை வாங்கிய கட்சி சதவீதத்தினுடைய அடிப்படையில் நீங்க பார்க்கும்போது தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடி என்று சொல்லக்கூடிய கட்சி. ஆர்ஜேடி எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது? 22%. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.8 கோடி வாக்குகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் தேஜஸ்வி யாதவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள் எத்தனை? 25. பாஜகவை எடுத்துங்க. பாஜக 9.6 மில்லியன், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 96 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பெற்றிருக்கக்கூடிய இடம் எவ்வளவு தெரியுமா? 91 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஜேடியு ஏறத்தாழ 9 மில்லியன், அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா 90 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள் என்பது 83 இடங்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், பீகார்ல அதிகமான வாக்குகள், 1 கோடிக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கிய கட்சி வெறுமனே 25 இடங்கள் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. என்னன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. சரி, இப்போ நான் கூடுதலான ஒரு செய்தியை நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது ஒரு மிக முக்கியமான பத்திரிகையாளர் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் தாலா 101 தொகுதியில் போட்டியிட்டு இருக்கிறாங்க. ஐக்கிய ஜனதா தளத்தை விட பாஜக கூடுதல் இடங்களை பெற்றது எப்படி? இதற்கான பதிலை தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் மட்டும்தான் பதிலளிக்க முடியும் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் இன்னைக்கு காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தினமலத்திலிருந்து எல்லாமே என்ன பண்ணுறேன்னா, நிதிஷ்குமாருடைய ஃபோட்டோ கூட போடுறாங்கன்னு தெரியல, மோடி சிரிச்சிட்டு இருக்கிற ஃபோட்டோ போடுறாங்க. ஆனால் நேற்றையிலிருந்து எல்லாரும் என்ன வாந்தி எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னா, நிதிஷ்குமார் அந்த 10,000 ரூபா பெண்களுக்கு கொடுத்து நிதிஷ்குமார்னால தான் வெற்றி பெற்றது அப்படின்னு. ஆனால் பாஜகவும் நிதிஷ்குமாருடைய கட்சியும் 101 இடங்களில் தாலா போட்டியிடுகிறது. ஆனால் அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் இதுவும் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது இல்லையா? ஏன்னா மோடி போன இடங்கள்ல, அமித்ஷா போன இடங்கள்ல மக்களுடைய வரவேற்பு எப்படி இருந்தது அப்படின்றது இந்தியாவில் பெரும்பாலான சமூக ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இல்லையா? அதெல்லாம் நம்ம பார்த்தோம், நம்ம தெள்ள தெளிவாக பார்த்தோம். அப்படி இருக்கும்போது நிதிஷ்குமாரை விட மோடிக்கு கூடுதலான இடங்கள் கிடைத்தது எப்படி அப்படின்னு கேட்குற இடம் இருக்கு இல்லையா? ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், குணால் கம்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு கலைஞன், ஒரு நையாண்டி கலைஞன், அவர் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, ஞானேஷ்குமாரை, அதாவது இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரை நீங்கள் நேபாளத்திற்கு அனுப்பி வையுங்கள், அங்கும் பாஜக வெற்றி பெறும், பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் கிண்டல் அடித்திருக்கிறார்.
எவ்வளோ பெரிய சிக்கல் நடந்திருக்கு பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஆபத்து நடந்திருக்கிறது பாருங்களேன். நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், நேற்றைக்கு லைவாக பார்த்துட்டு இருந்தவங்க நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் வரக்கூடிய செய்தி ஒன்றா இருக்குது, கள நிலவரம் பூத்தில் இருந்து வரக்கூடிய செய்தி வேறவா இருக்குது. அதாவது நாங்கள்லாம் எங்களுடைய தொண்டர்கள் பூத்தில் இருக்கிறாங்க, பூத்தில் இருக்கும்போது அங்கு வரக்கூடிய கள நிலவரம் ஒன்றா இருக்குது. ஆனால் ஞானேஷ்குமாரனுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் வரக்கூடிய தகவல்கள் ஒன்றாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஒரு மத்தியானம் மாதிரி பார்த்தீங்கன்னா 108 108 மாதிரியான இடங்களில் ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்மளை தயார் பண்ணுறாங்க, நம்முடைய அதாவது இந்திய மக்களுடைய மனநிலையை மோடியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து தயார் பண்ணுறாங்க. முதல்ல அப்படி ஒரு சின்ன போட்டி மாதிரி, நீங்கள் ஹரியானாவிலையும் இதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் இப்படி ஒரு போட்டி மாதிரி வச்சுக்கிட்டு கடைசியில் சரி நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், சரி தோத்துடுச்சுடா இந்தியா கூட்டணி தோத்துடுச்சு சார் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போவோம். இந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அப்படியே கொண்டு வந்து ஒரு 30 இடம் 20 இடம்னு ஒரு அடிமட்ட தோல்வியில் கொண்டு வந்து வச்சிடறான். இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க இந்த 10,000 ரூபா கொடுத்தது வந்து பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு. நான் சொல்கிறேன் 10,000 ரூபா கொடுத்தது ஒர்க் அவுட் ஆகிருக்குதான். ஆனால் 200க்கும் அதிகமான இடங்களில், அதாவது இந்திய வரலாற்றிலேயே பீகார் தேர்தலில் இவ்வளவு பெரிய சதவீத வாக்குப்பதிவு நடந்ததே கிடையாது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ 200க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறுவதுங்கிறது எப்படி? பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்லேயே இது மாதிரி நடந்தது இல்லையா? இல்லையா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இன்னைக்கு மிகச்சிறப்பான ஒரு மக்கள் பணியை செய்யக்கூடிய 2 மாநிலங்கள் அப்படின்னா ஒன்று கேரளம், ஒன்று தமிழ்நாடை சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை இவ்வளவு பெரிய வெற்றியை வந்து அறுவடை செய்ய முடியுமா அப்படின்னா சந்தேகம் தானே இல்லையா? அவர்கள் மிகப்பெரிய மக்கள் பணிகளை செய்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட கட்சிகளே வந்து இவ்வளவு பெரிய பர்சன்டேஜில் வந்து ஒரு வெற்றியை பதிவு செய்ய முடியுமானா கஷ்டமான விஷயம் இல்லையா? ஆனால் பீகாரில் இது சாத்தியமாயிருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஆபத்து ஒளிந்திருக்கிறது, எவ்வளோ பெரிய பித்தலாட்டங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு இல்லையா? ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த 10,000 ரூபா கொடுத்துருக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, 10,000 கொடுத்தா எல்லா தேர்தலையும் இதே மாதிரியான பணம் கொடுக்கத்தானுங்க செய்கிறாங்க. பெரும்பாலான கட்சிகள் தேர்தல்களில் மக்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனால் அதன் மூலமாக இவ்வளோ பெரிய வெற்றியை பதிவு செய்திட முடியுமா? அப்படி பண்ணிட முடியுமா? முடியாது, வாய்ப்பே இல்லை. 203 இடங்களில் வின் பண்ணி இருக்கிறான். அதுவும் பாஜக பீகாரில் போய் ஒரு போன தேர்தலில் வந்து ஆர்ஜேடி வந்து மிகப்பெரிய கட்சி, இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய கட்சியாக பாஜக இருக்குது. எவ்வளோ பெரிய திட்டத்தோடு இருக்கா நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு 10 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோங்க, ஆர்எஸ்எஸ்காரனுடைய வேலை என்பதே ஒரு இடத்துல போனால் உடனே வெற்றிங்கிறதில்ல. ஒரு 20 வருடம் அவன் வேலை செய்வான், ஆனால் அங்கே பிடிச்சிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், சங்கு தான். அதைத்தான் பீகாரில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை எப்படி நம்ம எல்லாரும் இந்திய மக்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தாங்க. ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், முதல்வர் மு க ஸ்டாலின், பினராயி விஜயன், சித்தாராமையா, பஞ்சாபினுடைய முதல்வர், இப்படி எல்லாருக்கும் நம்ம சொல்கிற வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேண்டுகோள், களத்தில் இறங்குங்கள். நீங்கள் வந்து உட்காருங்க, உங்கள் பின்னாடி மக்கள் திரள். இன்னைக்கு பீகார்லேயே அதிகமான மக்கள் செல்வாக்கையாக இருக்குது, தேஜஸ்வி யாதவ் தான் இருக்குது. மோடிக்கு 10 பேர் வருவானா? உண்மையோட 10 பேர் வருவானா? வரமாட்டான். இன்றைக்கும் congress கட்சிக்கும் தேஜஸ்வி யாதவிற்கும் மு க ஸ்டாலினுக்கும் இப்படிப்பட்ட தலைவர்களுக்கு தான் ஆட்கள் இருக்கிறார்கள். அதை யாரும் மறுக்க முடியாது. நீங்க உட்காருங்க, ஒரு மாதத்தில் எல்லா முடிவுகளும் மாற்றி அமைக்கப்படும். தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர்கள் சிறையில் இருப்பார்கள். இதெல்லாம் நடக்குங்க, இதெல்லாம் நடக்கும். களத்தில் இறங்கணும். ஜனநாயக வழியிலான போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமாக மாபெரும் மாற்றங்கள் இந்தியாவில் நிகழும். அதற்கான டைம் கடந்துருச்சு, இனியும் தாமதிக்காதீர்கள் அப்படிங்கிறதா இந்திய மக்களுடைய சார்பாக உங்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.